நாடு நாடாக திரிந்து பல்லாயிரம் புத்தகங்களை வாசித்து ஏகப்பட்ட ஞானிகளை சந்தித்து ஞானத்தின் உச்சிக்கே சென்றவர். ஆனால் வாழ்வின் மிக முக்கியமான உண்மையை அவருக்கு சொன்னது யார் தெரியுமா? அது தெருவில் பிச்சை எடுக்கும் ஒரு வயதான பெண்தான். நண்பர்களே, இந்த கதையை முழுவதுமாக கேளுங்கள். இது போன்ற சிறந்த கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் நாடு நாடாக சென்று அங்கு இருக்கின்ற எல்லா ஞானிகளையும் சந்தித்து அவர்களிடம் ஆசீர்வாதங்களை பெற்று பிறகு அவர்களிடம் இருந்த ஞானங்களையும் பெற்றுக்கொண்டார். மேலும் பண்டைய வேதங்களையும் பல ஆண்டுகளாக கற்றுக்கொண்டார். அவர் அறிவாற்றல் மிக்கவராகவும் பெருமை மிக்கவராகவும் மாறியிருந்தார். அவர் இந்த உலகத்தில் தனது ஞானத்திற்கு இணையாக யாருமே இருக்க முடியாது என்று நினைத்தார். பிறகு அவர் உலகத்தில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் சென்று அனைத்து மக்களையும் சந்தித்து அவர்களிடம் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தார். ஒரு நாள் அவர் ஒரு அழகான தீவு பகுதிக்குச் சென்றார். அங்கு இருக்கின்ற ஒரு பெரிய மரத்தடியில் உட்கார்ந்து தியானத்தில் இருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு விவசாயி அந்த அறிஞரிடம் ஒரு ஆழமான கேள்வியை கேட்டார். அறிஞரே, மக்கள் ஏன் மகிழ்ச்சி அற்றவர்களாக இருக்கிறார்கள் என்றார். அறிஞர் பதில் அளித்தார், அது வேறொன்றுமில்லை, மக்களிடம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பணம் இல்லை, அதனால்தான் அவர்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறினார். இப்போது மீண்டும் விவசாயி, என்னிடம் ஏராளமான செல்வங்கள் இருக்கின்றன, ஆனால் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை, அது ஏன் என்று மீண்டும் கேட்டார். இப்போது அறிஞருக்கு எந்த பதிலும் கூற முடியவில்லை. அவர் சிந்தித்துக் கொண்டே இருந்தார். இதை பார்த்த விவசாயி அறிஞரிடம் ஒரு ஒப்பந்தம் செய்தார். தனது இந்த துக்கத்திற்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்க முடிந்தால் தனது சொத்துக்கள் அனைத்தையும் அந்த அறிஞருக்கு நன்கொடையாக வழங்குவதாக கூறினார். இதை கேட்ட அந்த அறிஞருக்கு பேராசை வந்துவிட்டது. அவர் உடனே இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு விவசாயியின் துக்கத்திற்கான பதிலை தேடத் தொடங்கினார். அவர் மீண்டும் அனைத்து வேதங்களையும் படித்து அதிலிருந்து பதிலை தேடினார். ஆனால் ஒரு திருப்திகரமான பதிலை அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது தெருவில் பிச்சை எடுக்கும் ஒரு ஏழை பெண்ணை பார்த்தார். அந்த பெண் அறிஞரிடம், நீ ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாள். பிறகு அறிஞர் எல்லாவற்றையும் சொன்னார். அதற்கு அந்த பிச்சைக்கார பெண் தன்னால் உதவ முடியும் என்று கூறினாள்.
மேலும் அதற்கு நீ சில நாட்கள் என்னோடு வாழ வேண்டும் என்று கூறினாள். அந்த பிச்சைக்கார பெண் அழுக்காக இருந்ததாலும் தெருக்களில் வசித்து வந்ததாலும் அறிஞர் முதலில் தயங்கினார். ஆனால் விவசாயியின் சொத்தை பெறுவதற்காக அதன் மேலிருந்த ஆசையால் அவர் இதற்கு ஒப்புக்கொண்டார். அறிஞர் அந்த பிச்சைக்கார பெண்ணுடன் வாழத் தொடங்கினார். நாட்கள் கடந்தன. ஆனால் அவள் அறிஞருக்கு பதில் அளிக்கவில்லை. அவள் சமைத்த உணவை சாப்பிட சொன்னாள். ஆனால் அது அறிஞருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இருந்தாலும் அவர் விரக்தியுடன் சாப்பிட்டார். பின்னர் அந்த பிச்சைக்கார பெண் அறிஞரிடம் தன்னுடன் தெருக்களில் பிச்சை எடுக்கச் சொன்னாள். அறிஞரும் அதை செய்தார். இப்படியே நாட்கள் கடந்தன. ஆனால் அறிஞருக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அவள் தன்னுடைய மீதமுள்ள உணவை அறிஞரிடம் சாப்பிட சொன்னாள். இதை கேட்ட அறிஞர் மிகவும் கோபமடைந்து, இது மிகையானது, என்னால் இதற்கு மேல் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று கோபத்தில் கத்தினார். தற்போது அந்த பெண் சிரித்துக்கொண்டே சொன்னாள், இதுதான் உன்னுடைய தேடலுக்கான பதில். இதற்கு முன்பு என்னைப் போன்ற ஒருவர் தொட்ட தண்ணீரை கூட நீ குடிக்க மாட்டாய். ஆனால் இப்போது உன்னுடைய பேராசையால் என்னுடன் வாழவும் என் உணவை உண்ணவும் தெருக்களில் பிச்சை எடுக்கவும் கூட வந்துவிட்டாய். பேராசையும் தொடர்ந்து வளரும் ஆசைகளும் தான் மனிதரின் துக்கத்திற்கு உண்மையான காரணம். அவை மக்கள் ஒருபோதும் நினைக்காத விஷயங்களை கூட செய்ய வைக்கின்றன. அந்த நேரத்தில் அறிஞர் உணர்ந்தார், நாம் பேராசைப்படும்போதுதான் அதிகமாக துன்பப்படுகிறோம். தற்காலிக ஆதாயங்களுக்காக நம்முடைய மதிப்புகள், கண்ணியம் மற்றும் மன அமைதியை இழக்கின்றோம் என்று உணர்ந்தார் அந்த அறிஞர். நண்பர்களே, நாம் நமது வாழ்வில் எப்போது பேராசையை விட்டுவிடுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் நம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அனுபவிக்க முடியும்.